ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆர்ஷ பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய srimad bhagavatam காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு, அத்தியாயம் 5 மைத்ரேயருடனான விதுரரின் உரையாடல்கள், பதம் 8. யைஸ்தத்வபேதர் அதிலோகநாதோ லோகான் அலோகான் சகலோகபாலான் அச்சீக்லுபத் யத்ர ஹி சர்வசத்வ நிகாயபேதோ திக்ருத பிரதீத. மொழிபெயர்ப்பு. அகிலலோக நாயகர் இயற்கை குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப அமைந்துள்ள ஜீவராசிகள் உள்ள வெவ்வேறு கிரகங்களையும் வசிப்பிடங்களையும் படைத்திருப்பதுடன் அவற்றை ஆளும் வெவ்வேறு லோக பாலகர்களையும் கூட படைத்திருக்கிறார். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அகிலலோக நாயகர்களுக்கெல்லாம் நாயகராவார். அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவையான வெவ்வேறு கிரகங்களை அவர் படைத்துள்ளார். இக்கிரகத்திலும் கூட வெவ்வேறு வகையான மனிதர்கள் வாழ்வதற்குரிய வெவ்வேறு வசிப்பிடங்கள் உள்ளன. பாலைவனங்கள், குளிர் பிரதேசங்கள், மலைநாடுகளில் உள்ள பள்ளத்தாக்குகள் போன்ற வேறுபாடான இடங்கள் உள்ளன. இவை ஒவ்வொன்றிலும் அவரவர் கடந்த வினைகளுக்கேற்ப வெவ்வேறு இயற்கை குணங்களில் பிறந்துள்ள வெவ்வேறு வகையான மனிதர்கள் உள்ளனர். அராபிய பாலைவனங்களிலும் இமயமலை பள்ளத்தாக்குகளிலும் மற்றும் ஐஸ்லாந்து பிரதேசங்களிலும் வாழ்பவர்களுக்கிடையில் வேறுபாடுகள் உள்ளன. இதைப் போலவே வெவ்வேறு கிரகங்களும் கூட உள்ளன. பூமிக்கு கீழ் பாதாள லோகம் வரையுள்ள கிரகங்கள் பலவகைப்பட்ட ஜீவராசிகளால் நிரம்பியுள்ளன. பெயரளவேயான நவீன விஞ்ஞானிகள் தவறான கற்பனை செய்வது போல் எந்த கிரகமும் காலியாக இல்லை. ஜீவராசிகள் எல்லா கிரகங்களிலும் உள்ளன. சர்வ கத என்ற கீதையிலும் கூறப்பட்டுள்ளது. எனவே மற்ற கிரகங்களிலும் நம்மை போன்ற ஜீவராசிகள் உள்ளன என்பதில் சந்தேகமில்லை. சில சமயங்களில் இத்தகைய ஜீவராசிகள் நம்மை விட அதிக புத்தியும் ஐஸ்வர்யமும் படைத்துள்ளனர். இவர்களுடைய உயிர்வாழ் சூழ்நிலைகள் மண்ணுலகினுடையதை விட அதிக சுகபோகங்களை கொண்டுள்ளன. சூரிய ஒளியே இல்லாத இருண்ட லோகங்களும் உள்ளன. கடந்த கால வினைப்பயன்களினால் அத்தகைய இடங்களிலும் கூட ஜீவராசிகள் வாழ வேண்டியுள்ளனர். இத்தகைய உயிர்வாழ் சூழ்நிலைகள் அனைத்தும் பகவானின் திட்டப்படி ஏற்படுத்தப்பட்டவை ஆகும். இதை பற்றி விவரிக்கும்படி விதுரர் மைத்ரேயரை வேண்டினார். ஹரே கிருஷ்ணா.